இந்த வாய்மை அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக இப்ப நாம வந்து 8வது குறளை வந்து பார்க்க போறோம். இந்த 8வது குறள் வந்து ரொம்ப பரிச்சயமான குறள். ஒவ்வொரு தடவையும் இந்த சொற்பொழிவுகள் எல்லாம் வந்து நான் பேசிட்டு வரும்போது சில குறள்கள் வரும்போது இது நமக்கு எல்லாமே வந்து ரொம்ப பரிச்சயமான குறள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பேசியிருக்கோம். இது வரைக்கும் 30 அதிகாரம் 300 குறள்களுக்கு உள்ள நாம பேசும்பொழுது எத்தனையோ குறள்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானது அப்படின்னு நாம பேசியிருக்கோம். அதுல ஒரு குறள் தான் இப்ப நாம பேச போற குறள். இப்போ வந்து நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு வந்து இப்ப திருவள்ளுவர் சொல்றார், புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இப்ப அவர் சொல்றாரு, இந்த குறள் வந்து நாம வந்து அதிகமாக வந்து தமிழ்நாட்டுல வந்து கேட்கப்பட்ட குறள். அது அவர் சொல்றாரு, நமக்கு வந்து நம்முடைய அன்றாட நடவடிக்கைகள்ல இந்த புறந்தூய்மை அப்படிங்கிறதுக்கு வந்து நாம அந்த புறந்தூய்மை நீரானை, அந்த நீர் ஒன்றுதான் புறம் தூய்மைக்கு வந்து முக்கியமான ஆதாரமாக இருப்பது வந்து நமக்கு வந்து நம்முடைய நாட்டினுடைய அந்த வெப்பம், குளிர், காற்று, பனி இப்படின்னு இந்த ஒரு வருடம் ஒரு 365 நாட்களிலே வந்து நமக்கு வரக்கூடிய வந்து இந்த சீதோஷ்ண நிலைகள் எல்லாமே நமக்கு இப்போ நீங்க மேல்நாடுகளை பார்த்தீங்கன்னா பனி காலங்கள் வந்துலாம் இருக்கும். அவங்க நிறைய பேர் குளிக்காமலே இருப்பாங்க. இங்க வந்து அப்படி இல்லை. நாம வந்து கொஞ்சம் வேலை பார்த்தாலே டக்குன்னு நமக்கு வேர்வை உண்டாகும். வேர்வை உணரும் போது சுற்றி இருக்கக்கூடிய அந்த புகைகள், தூசிகள் இது எல்லாம் நம்மள வந்து மேலே இது பண்ணும். அப்போ நமக்கு வேர்வை வரும்போது அதில் வந்து ஒட்டிக்கிடுவோம். அந்த இதுகளை எல்லாம் நாம் வந்து அன்றாடம் வந்து காலையில வந்து நாம் வந்து குளிச்சு எல்லாத்தையும் கழுவுனதுக்கு பிறகு கூட மத்தியானம் வர்றதுக்குள்ள வந்துட்டு வந்த உடனே முகத்தை கழுவி கையை காலெல்லாம் கழுவி தான் நாம சாப்பிடுவோம். பிறகு சாயங்காலமும் அதே மாதிரி தான், நைட்டும் அப்படிதான். ஆக இப்படி எல்லா புற தூய்மைகளுக்கும் நமக்கு வந்து ஆதாரமாக இருப்பது என்னன்னா நீர் தான்.
தூய்மை அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து நீர் தான் முக்கியம். இந்த நீர்ல வந்து வாழ்ந்த நாம எங்கேயும் இதே மாதிரி ஒரு சீதோஷ நிலை இருந்துச்சுன்னா அங்க வந்து நமக்கு நீர் இல்லாம நம்மளால முடியாது. ஒருவேளை நாம வந்து ஒரு ஐரோப்பிய கண்ட்ரிகளுக்கு நம்ம போறோம், அங்க குளிர் இருக்க வைக்கணும்னா அப்போ நமக்கு வந்து அந்த இதுகள் எல்லாம் மாறும். அதனால தான் வந்து இங்க அவர் என்ன சொல்றாரு, இங்கேயும் வந்துகிட்டு இந்த குளிக்காம கொள்ளாம உட்காந்துக்கிட்டு பல்லு விளக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கவங்க கூட எத்தனையோ பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இதுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அதுக்குத்தான் அவர் சொல்றாரு, எப்பா நீ வந்து உன்னுடைய புற தூய்மைகளுக்கு, உன்னுடைய உடல் அதனுடைய புற பகுதிகளுடைய தூய்மைகளுக்கெல்லாம் நீ வந்து நீரை பயன்படுத்துற, அது போதும். புறந்தூய்மை நீரால் அமையும், அது வாஸ்தவம் தான். அது வந்து உனக்கு அமைஞ்சிரும், அது வந்து ஒன்று நல்ல தூய்மையை உருவாக்கும். ஆனால் அகந்தூய்மைங்கிறது வந்து இப்போ உள்ளுக்குள்ள தூய்மை இருக்கு. உள்ளுக்குள்ள உள்ள தூய்மை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்றது? இப்போ அதுல வந்து தூய்மைகள் வந்து இல்லாம வரும் பொழுதுதான் ஒவ்வொருடைய பார்ட்ஸுமே வந்து ஃபெயில் ஆகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து அந்த ஒரு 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 வெளியே நமக்கு வந்து அன்றாட வெளியே போறதுகளில் வந்து நமக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு பயிற்சி உண்டாகி அந்த உள்ளுக்குள்ள உள்ள இதுகளில் அழுக்கப்படிஞ்சு அதுல வந்து வியாதிகள் உருவாகுது. அப்போ அதை வந்து நாம ஒரு அறுவை சிகிச்சையோ மருந்துகளோ எல்லாம் மற்ற சாதாரண இதுகளுக்கும் கூட வந்து ஒரு மாதிரி தொண்டை வந்து கரகரப்பாக இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் இஞ்சி எடுத்து போட்டுக்கிறோம். இதுகளெல்லாம் உள்ள உள்ள பார்ட்ஸ். அந்த கண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஒன்று நம்ம செய்கிறோம், காதுக்கு ஒன்றுன்னா கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிடுறோம், கையில் வந்து ஒரு புண்ணுன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு பத்து போடுறோம். ஆக வயிற்றுப்போக்கு ஏற்படும் பொழுது அங்கே உள்ள உள்ள மிஷின் வந்து அது ஒர்க் பண்ணலை. அங்கே வந்து இந்த உடம்புல வந்து ஒரு மனிதன் இப்போ ஒரு சாதாரணமாக வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மனிதனுமே வந்து தெரிஞ்சுக்கிடக்கூடிய அவன் தெரியக்கூடிய அறிவு வந்து அவனுக்கு வேற எங்கேயுமே வேண்டியதில்லை. அந்த அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய மனதையும் அவனுடைய உடலையும் வந்து அவன் படித்தாலே போதும், அதிலே வந்து அவன் வந்து ஒரு பெரிய அறிஞனாகலாம். ஆனா இதுகளெல்லாம் வந்து அதுக்கு உள்ள அந்த அந்த ஆர்வம், அந்த தன்மை, அப்படிப்பட்டது எல்லாம் வந்து இருக்கணும். அப்பந்தான் வந்து அதுகளை எல்லாம் நம்ம அந்த அறிவை வந்து செலுத்தி வந்து இந்த திருவள்ளுவர் வந்து இந்த மருந்துன்னு ஒரு அதிகாரத்துல அவர் சொன்னதை வந்து யாருமே சொல்லலைங்க. நானும் வந்து என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலத்துல வந்து அவருடைய சொல்ல கேட்டதுக்கு அப்புறம் தான் எவ்வளவோ வந்து அந்த உடல் நலத்துக்கு உரிய விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. ஆக இந்த உள்ளுக்குள்ள உள்ள இந்த இதுகளுக்கு எல்லாத்தையும் எப்படி சுத்தம் பண்றது? குடலை சுத்தம் பண்றதுன்னு அவரு வந்து திடீர்னு டாக்டர் வந்து அந்த ஒரு பர்கோலாக்ஸ் கொடுக்க அது கொடுத்து எல்லாத்தையும் நல்லா கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் இது பண்ண மாதிரி எல்லாத்தையும் வந்து உள்ள உள்ளதெல்லாம் எடுத்து வெளியே இது பண்ணி சட்டியில வச்சு அலசி அதுக்கப்புறம் உள்ள போட முடியுமா? அப்படி வசதிகள் வந்து ஒண்ணும் இல்லையே நமக்கு. அப்போ இதுகளை வந்து எப்படி இது பண்றது? உள்பாகம் வந்து சுத்தமா இருக்கணும். அந்த சுத்தத்தை வந்து நாம எப்படி உருவாக்குறது? அதைத்தான் அவர் சொல்றாரு. அந்த புறந்தூய்மை வந்து நீரான அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்பா. அது நீ வந்து வாய்மையை வந்து நீ வந்து செய்யும் பொழுதுதான் அந்த உன்னுடைய அகமெல்லாமே வந்து தூய்மையாகும். அந்த அகம் தூய்மையாகும். அந்த அகம் தூய்மையாக உனக்கு வந்து எந்த வியாதியோ எந்த ஒரு சச்சரவுகளோ எதுவுமே இல்லாம நீ வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து நீ வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அதை சொல்ற. எவ்வளவு நமக்கு பரிச்சயமான உதாரணங்கள். எப்ப நீ அதை நீ செய்யறல்ல, அதை செய்யும் போது வந்து இதை நீ யோசிச்சு பார்த்தியா? இதுக்கு வந்து எப்படி இத எந்த நீரை வச்சு இது பண்ணுவ? அப்போ உன்னுடைய உள்பகுதியை வந்து உன்னுடைய உள் உடம்பு வந்து சுத்தமா இருக்கணும்னா நீ வாய்மை பேசுனா அதுவே வந்து எல்லாத்தையும் சுத்தமாக்கி விடும். வாய்மைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை! அது வந்து செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? உங்களை எங்கேயோ இது கொண்டு போகுது, உடம்பு வரைக்கும் அது வருது.
எட்டாவது குறள் வந்து நாம பார்த்திருக்கோம். அடுத்ததை நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.